அம்மாவோட ஆசை எப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள் மந்திரம் அறுபத்தி எட்டு. ஓம் சக்கரத்தாரில் இருப்பாய் போற்றிவோம். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞை என்ற ஆறும் உடம்புக்கும் உயிருக்கும் ஆதாரமாக இருந்து இயங்குகின்றன. எனவே இவற்றை ஆறு ஆதார சக்கரங்களாக யோக நூல்கள் குறிப்பிடுகின்றன. இந்த சக்கரங்கள் ஆறிலும் அன்னை ஆதிபராசக்தி மறைந்திருக்கிறாள் என இம்மந்திரம் அவளை போற்றுகிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள் மந்திரம் அறுபத்தி ஒன்பது. ஓம் அடியவர் வழிபாடு உகந்தாய் போற்றிவோம். அடியவர்களும் தன் பக்தர்களும் செய்யும் பூசை அல்லது வழிபாட்டுச் சடங்குகளை விரும்பி ஏற்றுக்கொள்பவள் அன்னை. பொதுவாக தேவி வழிபாட்டில் சிறப்பான அம்சம் அறுபத்தி நான்கு வகை உபசாரங்கள் செய்வது. மானசீகமான பூசையில் ஐந்து வகை உபசாரங்கள் கூறப்படும். அவை கந்தம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம் சமர்ப்பித்தல். வெளிப்படையான பூசையில் பதினாறு வகை உபசாரங்கள் இடம்பெறும். அவை வருமாறு: தியானம் அதாவது ஆவாகனம், ஆசனம், பாத்தியம் அதாவது திருவடி, அர்க்கியம், ஆசமன்யம், நீராற்றல், ஆடை அளித்தல், சந்தனம் குங்குமம் அளித்தல், அச்சதை அளித்தல், ஆபரணங்கள் சூட்டுதல், பூமாலை சாத்துதல் அதாவது புஷ்பதாரணம், தூபம் காட்டல், தீபம் காட்டல், நைவேத்தியம் படைத்தல், கற்பூர ஆராதனை, வலம் வந்து வணங்குதல். இவை தவிர அறுபத்தி நான்கு வகை உபசாரங்கள் செய்வதும் உண்டு. வசதி படைத்தவர்கள் அறுபத்தி நான்கு உபசாரம் செய்வர். இயலாதவர்கள் மனத்தால் அவ்வாறு செய்வதாக பாவனை செய்து பூக்களையோ அல்லது அச்சதையோ நீரில் விடுவது உண்டு. அறுபத்தி நான்கு உபசாரங்களோடு பூசை செய்து தேவியை வழிபடுவது உண்டு. தேவியை வரவேற்று அவளுக்கு உகந்த சிறந்த ஆசனத்தில் அமர்த்தியதும் பின்வரும் பணிவிடைகள் செய்வர். பாத்தியம், திருவடிகளை அலம்ப நீர் வார்ப்பது. இதனுள் கைகளையும் முகத்தையும் அலம்ப நீர் வார்ப்பதான அர்க்கியமும் ஆசமனமும் அடங்கும்.
திரு ஆபரணங்களை கழற்றி வைப்பது. மணமுள்ள எண்ணெய் காப்பு செய்வது. குளியல் அறையில் நுழைவது. குளியல் அறையில் உள்ள ரத்ன பீடத்தில் அமர்வது. வாசனை பொடிகளை தேய்த்து கொள்வது. வெந்நீரில் நீராடுவது. தங்க குடங்களில் உள்ள கங்கை, சிந்து, கோதாவரி, யமுனை முதலிய புண்ணிய தீர்த்தங்களால் நீராட்டுவது. காய்ந்த ஆடைகளால் துவட்டிக் கொள்வது. சிவப்பு பட்டாடை அணிவது. சிவப்பு மேலாடை தரிப்பது. வாசனை பூக்களுக்கான அறையினுள் செல்வது. வாசனை பூக்களுக்கான அறையிலுள்ள ரத்தின பீடத்தில் அமர்வது. இனிய மனம் மிகுந்த சந்தனம், அகில், குங்குமப்பூ, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கஸ்தூரி, கோரோசனை முதலிய நறுமணப் பொருள்களை உடலெங்கும் பூசிக்கொள்வது. கூந்தலில் அகிர்புகை காட்டுவது. மல்லி, நித்திய மல்லி, ஜாதி, சண்பகப்பூ, அசோகம், தாமரை, பாக்குப்பூ, குவளை, புன்னை, ஆம்பல் முதலிய எல்லா பருவங்களிலும் கிடைக்கக்கூடிய பூமாலைகளை வழங்குவது. ஆபரணம் பூணும் அறையினுள் நுழைவது. அங்குள்ள ரத்தின பீடத்தில் அமர்வது. அங்கு பின்வரும் அணிகளை வரிசையாக அணிவிப்பது. ஒன்பது ரத்தினங்கள் பதித்த கிரீடம், அதாவது நவமணி மகுடம். சந்திரனது பிறை வடிவான நெற்றியணி. வகிட்டில் சிந்தூர பொட்டு. நெற்றியில் பொட்டு, அதாவது திலகரத்தினம். கண்ணிற்கு மை, அதாவது காலாஞ்சனம். இரு காது மடல் அணிகள், அதாவது வாபியுகணம். இரு ரத்தின குண்டலங்கள். மூக்குத்தி, அதாவது நாசாபரணம். உதட்டுச் சாயம், அதாவது அதரயாவகம். மங்கள நான், அதாவது பிரதம பூஷணம். தங்க அட்டிகை, அதாவது கனகசிந்தாகம். பதக்கம், அதாவது பதகம். பெரும் பதக்கம், அதாவது மகாபதகம். முத்துச்சரம், அதாவது முக்தாவளி. முத்துக்கள் கோத்த ஒற்றை வடிவமுள்ள மாலை, அதாவது ஏகாவளி. பூநூல் போன்று இடது தோளிலிருந்து வலது விலாப்புறம் வரையிலும், வலது தோளிலிருந்து இடது விலாப்புறம் வரையிலும் தொங்கும் சங்கிலி, அதாவது சந்தவீரம். தோளின் மேலும் புஜத்திலும் தரிக்கும் நான்கு கைகளுக்கான கேயூர ஜோடிகள். வளைகள், அதாவது வளையாவளி. மோதிர வரிசை, அதாவது ஊர்மிகாவலி. ஒட்டியானம், அரைஞான், அதாவது கடிசூத்திரம். அரசிலை, அதாவது சௌபாகிய ஆபரணம். கால் காப்பு, அதாவது பாதகடகம்.
இரத்தின நூபுரம், அதாவது இரத்தின பரல்கள் கொண்ட சிலம்பு, கால்விரல் மோதிரம், பாசம், பாச ஆயுதம், அதாவது மேல் வலது கையில், அங்குசம், தொரட்டி, மேல் இடது கையில், புஷ்பபானம், மலரம்புகள் கீழ் இடது கையில், கரும்பு வில் கீழ் இடது கையில், ஒளிவிடும் சிவப்பு ரத்தினம் பதித்த இரு பாதுகைகள், தனக்கு ஒப்பான அணி முதலியவைகளை அணிந்த தேவதைகளுடன் மகா சக்கர பீடத்தில் அமர்தல், காமேஸ்வரரது மடியில் அமர்தல், அமிர்தமாகிய மது நிரம்பிய கிண்ணம், வாயலம்ப நீர் வார்த்தல், அதாவது ஆசமநீயம், கற்பூர வீடிகா, ஏலகிரி, கிராம்பு, பச்சை கற்பூரம், கஸ்தூரி, குங்குமப்பூ, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, பாக்கு, வால்மிளகு, சுக்கு, சுண்ணாம்பு, கத்தக்காம்பு சேர்ந்த தாம்பூலம், ஆனந்த எக்களிப்பை காட்டும் சிரிப்பு, மங்கள ஆர்த்தி, குடை, சாமரம், கண்ணாடி, விசிறி, சந்தனம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம். இவற்றில் சந்தனம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம் என்ற ஐந்து உபசாரங்களை அப்படியே செய்துவிட்டு மற்றவைகளை பாவனையால் சமர்ப்பணம் செய்யலாம். ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.